வேர் அழுகி போகிறது, வேரில் முடிச்சு முடிச்சா விழுவுறது, தண்டில் புழு இறங்குறது, இது எல்லாமே வாழைக்கட்டையில் பொதுவாக வர்ற பிரச்சனை. இந்த பிரச்சனைகளை ஒரு எண்பது சதவீதம் கட்டையை ஒழுங்காக நேர்த்தி பண்ணிட்டு மண்ணில் நடவு பண்ணுறது மூலமாகவே தடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் வாழைக்கட்டையை எப்படி நேர்த்தி பண்ணிட்டு நடவு பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் இந்த மாதிரி உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை கட்டை வேணாலும் நடவு பண்ணலாம். ஆனால் நீங்கள் இப்போ நம்ம தர்ற எல்லா பொருளையும் ஒரே தண்ணிக்குள்ளே மொத்தமாக கொட்டி அதுக்குள்ளே மொத்தமாக கொண்டு போய் வாழைக்கட்டையை முக்குறது அப்படிங்கிறது அந்த வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம். பேட்ச் பேட்சாக, அதாவது ஒரு நூறு இரநூறு கட்டைக்கு கொஞ்சமாக தண்ணியை கலந்துக்கிட்டு அதில் முதல்ல இந்த லிக்யூடை ஊற்றி அதுக்கப்புறம் கட்டையை முக்கி எடுத்துட்டு இந்த மாதிரி தொகுதி தொகுதியாக பண்ணீங்க அப்படின்னா நம்ம தர்ற உயிர் பொருட்கள் அப்படிங்கிறது ஒழுங்காக கட்டையில் பரவும். ஸோ நான் ஒரு நூறு கட்டைக்கான அளவை சொல்லிடுறேன். நீங்கள் எத்தனை கட்டை நடவு பண்ண போகிறீங்களோ அதை இதோட பெருக்கினாவே போதும். இல்லை உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா நம்மளோட இலவச ஆலோசனை கால் பண்ணுங்கள், நாங்களே உங்களுக்கு எழுதி கூட அனுப்பிச்சி விட்ருவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நூறு கட்டைக்கான அளவை பார்ப்போம். இப்போ முதல்ல தண்ணி எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா பத்துலேருந்து இருபது லிட்டர் தண்ணி. அதுக்கப்புறமா ஷீல்டு ஷீல்டு வந்து நூறு மில்லி, குறைஞ்சபட்சம் நூறு மில்லி கண்டிப்பாக வேணும். அதிகபட்சமாக இரநூறு மில்லி வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா இந்த வேரில் வருது பார்த்தீங்களா அழுகல் பிரச்சனை, இந்த அழுகல் பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஷீல்டு. இந்த ஷீல்டு பார்த்தீங்க அப்படின்னா வேரை சுற்றி ஒரு லேயர் மாதிரி அப்படியே படர்ந்துக்கும். இதனால் நமக்கு வந்து பூஞ்சானங்களோட தொல்லை வராமல் இருக்கும். அடுத்தது பேசியானா. பேசியானாவும் நூறு மில்லிலேருந்து இரநூறு மில்லி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கட்டாயமாக நூறு மில்லி அப்படிங்கிறது பயன்படுத்தி ஆகணும். இந்த பேசியானா எதுக்காக அப்படின்னா இந்த புழுவெல்லாம் வருதுல்ல, அந்த புழு வந்து வேர் வழியாக உள்ளே போய் இறங்குது இல்லை, ஸோ அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பேசியானா. அதுக்கப்புறம் முக்கியமான மருந்து நெமட்டோப்ரோ. இந்த நெமட்டோப்ரோவும் நூறு மில்லிலேருந்து இரநூறு மில்லி. ஸோ இந்த நெமட்டோப்ரோ வந்து எதுக்காக அப்படின்னா இந்த நெமட்டோட பிரச்சனை, நூற்புழு தாக்கம் கட்டையில் வராமல் இருக்கிறதுக்காக. இந்த நெமட்டோட பிரச்சனை வந்தாலே அந்த இடத்துல வாழைக்கட்டை ஒழுங்காக கிளம்பாது. ஸோ அதனால் நெமட்டோப்ரோ கட்டாயமாக நீங்கள் அதை கலக்கிறப்ப ஆட் பண்ணியே ஆகணும். ஸோ அப்போ இந்த ஒரு பத்துலேருந்து இருபது லிட்டர் தண்ணியில் ஒரு நூறு மில்லி ஷீல்டு, நூறு மில்லி பேசியானா, நூறு மில்லி நெமட்டோப்ரோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து வாழைக்கட்டையோட வேர் பகுதியை வந்து வேர் பகுதி வந்து அந்த ஆல்ரெடி இருக்கும்ல சின்ன சின்ன வேர், அந்த வேர்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு வெறும் கட்டையை தான் உள்ளே கொண்டு போய் முக்கணும். இப்படி வாழைக்கட்டையை அந்த தண்ணிக்குள்ளே முக்கி எடுத்ததுக்கப்புறம் உடனே கொண்டு போய் நடவு பண்ணிடக்கூடாது. ஏதாவது ஷேட்நெட் மாதிரி ஏதாவது போட்டிருக்கீங்க இல்லை அப்படின்னா ஏதாவது கூடாரம் மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஓரளவுக்கு நிழல் இருக்கிற ஏரியாவில் கொண்டு போயிட்டு இந்த கட்டை எல்லாத்தையுமே கொஞ்சம் காய வைக்கணும். நீங்கள் அப்படியே ஈரத்தோடு கொண்டு போய் உள்ளே நடவு பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸோ கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா கொண்டு போயிட்டு கட்டையை நடவு பண்ணுங்கள். ஸோ இப்படி தான் நம்ம நேர்த்தி பண்ண சொல்கிறோம். ஃபுல்லாகவே பயோ மெத்தடு தான். ஸோ நீங்கள் இந்த மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்ம இதை சுருக்கமாக சொல்லிடுறேன். நூறு வாழைக்கட்டையை நேர்த்தி பண்ணி நடவு பண்ணுறதுக்கான அளவு பத்துலேருந்து இருபது லிட்டர் தண்ணி, நூறு மில்லி ஷீல்டு, பூஞ்சானங்கள் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக, நூறு மில்லி பேசியானா புழு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக, நூறு மில்லி நெமட்டோப்ரோ நூறு புழுக்கள் அதாவது நெமட்டோடு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக. இந்த மூணு மருந்தையும் ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வாழைக்கட்டையை கொஞ்ச நேரம் முக்கி எடுத்துட்டு அதை ஒரு நிழலான பகுதியில் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கொண்டு போய் நடவு பண்ணணும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே உள்ள இலவச ஆலோசனை எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை அப்படின்னா கமெண்டில் சொல்லலாம். இப்போ இந்த மருந்து ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் மேலே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வாழைக்கட்டையோட வேருக்கும் வாழைத்தாருக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குது. இந்த வாழைக்கட்டையோட வேர்கள் எந்த அளவுக்கு நல்லா படர்ந்து விரியுதோ அதை பொறுத்து தான் வாழைத்தாரோட எடை அப்படிங்கிறதே அதிகரிக்கும். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே ஒரு வீடியோ இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.